அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்யறதுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. முத்தன்னம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. கோவில் வழி போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த சைட்டாக அமைஞ்சிருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 4 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 6 லட்சம் ரூபாய். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் மாவட்டம் கோவில்பாளையம் பக்கத்தில் முத்தன்னம்பாளையமில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 6 லட்சம். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகி அதில் நம்பர் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.